உன் கதை அதுதானும். இது காதல் தெய்வீகம், இது காதல் தெய்வீகம். அட போட ஒரு மூடன் கதை சொன்ன உன் கதை அதுதானும். இது காதல் தெய்வீகம். அட போட ஒரு மூடன் கதை சொன்ன உன் கதை அதுதானும். பெண்ணை படைக்காதே பிரம்மனே பாவமான்களே, பரிதாபம் நான்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே பாவமான்களே, பரிதாபம் நான்களே. அழகாலமா கிளியா சொல்லடா, காதல் காவியம் ஏசமோ. ஒரு மூடன் கதை சொன்னார் உன் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், இது காதல் தெய்வீகம். அட போட ஒரு மூடன் கதை சொன்னார் உன் கதை அதுதான். கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மடையனோ சொல்ல சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமோ. ஒரு மூடன் கதை சொன்னார் உன் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், இது காதல் தெய்வீகம். அட போட ஒரு மூடன் கதை சொன்னார் உன் கதை அதுதான்.
ஐயோ என்னடா அவன் தார் ரோட்ல படுக்கட்டுமா சிமெண்ட் ரோட்ல எங்கடா படுக்க போற? வாமா வழியில ராதா. இவன் யாரு?
தார் ரோட்ல படுக்கட்டுமா சிமெண்ட் ரோட்ல படுக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மசுர் மகனே சொல்லுங்க மருமகனே.
அப்படியா? உனக்கு தார் ரோடு வேணாம் மாமி, சிமெண்ட் ரோடு வேணாம் மாமி. உனக்கு தார் ரோடு வேணாம் மாமி, சிமெண்ட் ரோடு வேணாம் மாமி. பழைய கோழி கூட்டுல படுத்துக்க மாமி. நல்லா கோழி. என்ன
அப்போ உன் நாடகம்னு உன் ஜவுரி மதத்துக்கு பாடுவேன்.
அப்ப நீ மாட்டினா நான் பாட மாட்டேனா?
அப்ப நான் பெரிய லூசு, அப்ப நீ என்னோட லூசா?
நான் அதுக்கு மேல பாடுவேன். நான் லூசுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா
யாருடா நீக்குறாக்காரே மாதிரி.
சரி, என்னம்மா சொல்ற?
இப்ப நான் பாடுறத பரட்டி பாடுவேன்.
நீ பாடு, நான் அதை உனக்கு பரட்டி பாடுறேன்.
நெசமா தானா?
எசந்தாம்மா பாடுமா, என்ன வேணாலும்.
பாவாடைய கட்டட்டுமா சேலைய கட்டட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
பாவாடையும் கட்ட வேணாம், சேலையும் கட்ட வேணாம். போமா, பாவாடையும் கட்ட வேணாம், சேலையும் கட்ட வேணாம். நீங்க முண்டமா வாங்க மாமி, நீங்க நல்லா முண்டமா வாங்க மாமி.
சொக்கமால பேசட்டும் முண்டமா வரவா?
எல்லாத்தையும் அவுத்து போட்டு
சூப்பரா. இவன் தான் நம்ம வெட்டினரி டாக்டர்.
துணுமணி இல்லாமம்மா பாடு.
இப்ப பாடுறேன், பாட சொல்லு. கள்ள புருஷன் போகட்டுமா சொந்த புருஷன் போகட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நீங்க கள்ள புருஷன் போக வேணாம், சொந்த புருஷன் போக வேணாம். கள்ள புருஷே வேணாம் மாமி, சொந்த புருஷே வேணாம் மாமி. எங்க நாலு வெட்டி வாங்க மாமி, நீங்க நல்லா நாலு வெட்டி வாங்க மாமி.
ஒரு சாத்து படுக்கட்டுமா மல்லாக்கா படுக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நீங்க ஒரு சாட்சி படுக்க வேணாம், மல்லாக்க படுக்க வேணாம். ஒரு சாட்சி படுக்க வேணாம், மல்லாக்க படுக்க வேணாம். லேசா குனிஞ்சுக்கங்க மாமி. நான் சொல்ல முடியும் குனிஞ்சிட்டீங்களா? அப்புறம் நான் என்ன செய்யறது? பாடு.
பனை மரத்துல ஏறட்டுமா பனை மரத்துல ஏறட்டுமா தென்னை மரத்துல ஏறட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நீங்க பனை மரத்துல ஏற வேணாம், தென்னை மரத்துல ஏற வேணாம், நல்ல போஸ்ட் மரத்துல ஏறுங்க மாமி. நீங்க நல்லா போஸ்ட் மரத்துல ஏறுங்க மாமி.
1000 வீட்டுல மீட்டர் பாக்ஸ் வைக்க வந்தாலும் ஈப்பில இருந்து மெயின் பாக்ஸ் ஆஃப் பண்ணணும்.
ஆமா,
அந்த மாதிரி சக்காத்தி மைன போஸ்ட் மரத்தை கட்டி யார சொல்ற?
அப்புறம் நீ அது உனக்கு அதான் நல்லா இருக்கு.
நன்றி கூடிய கூட்டமெல்லாம் எங்கே?
நன்றி. இருக்குமா இன்னைக்கு நல்லா கூட்டம்?
என்ன நல்ல கூட்டம்?
ஏற்கனவே இப்படி கூட்டம் இல்லை.
முத சித்திர திருவிழா மாதிரி இருந்துச்சு, இப்போ தாயமங்கலம் கடைசி திருவிழா மாதிரி ஆகி போச்சாடா. ஒரு பிள்ளையே காணும்.
காரணம் கெமிக்கல்.
என்ன? டேய், அதெல்லாம் இப்படி கலந்தா வரணும்.
Sorry sir.
ம்.
ஏன் எல்லாரும் போயிட்டாங்க தெரியுமா?
ஏன்?
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை.
சரி,
செவ்வாய்க்கிழமை பூரா பள்ளிக்கூடம் உண்டு. என்ன பள்ளிக்கூடம் பூரா சின்ன பையில பூரா உட்காந்தாங்க, மண்டக்கரையன் கிளம்பிட்டாங்க.
சாமி கும்பிடணுமா? சரி சரி.
மிஸ்டர் முருகன், இந்த நாடகத்தில் எந்த வேஷம் போட்டு போனாலும் நான் ஆடிடுவேன்.
என்னம்மா? சரி.
ஊரை ஏமாற்றி எதை சிரிக்க வச்சிருவேன்.
ம்.
ஆனால் பொம்பளை வேஷம் நான் போடுவது அவசாரி பொழப்பா இருக்கு.
ஏம்மா நல்லா தானம்மா இருக்கு உனக்கு?
அரை மணி நேரம் ஜாக்கெட்டு போட்டு ஆடுறதே என்னமோ மூட தூக்கின பொம்பளைக்கு வேகிற மாதிரி வேகுதே.
சரி.
5 ரூபா பந்தை ஒரு பக்கம் திணிக்கிறேன், ஒரு பக்கம் எவ்வுது.
பந்தாது.
அம்மா சத்தியமா பந்தாண்டாயா?
டேய், ஐயோ பிடிங்கிட்டே வரவ.
அப்ப நாளைக்கு என்னமோ ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்லக்கூடாது.
நாளைக்கு உனக்கு நல்லா பஞ்சு வாங்கி தரேன்.
அதுக்காக நான் குட்பால வச்சு வந்தால் லக்கேஜ் போட்டுருவாங்க.
சரி சரி, அவ்வளோலாம் வேணாம்.
ஒரு பக்கம் பஞ்சமுக்கு ஒரு பக்கம் சோடையா திரிக்கிறேன்.
ம்.
இரண்டு பக்கம் அமைக்கிக்கிட்டு பல்ல கடிச்சிட்டு கொக்கியை போடுற ரெண்டு பக்கம் வளையுது.
சரி.
பெண்களெல்லாம் ஜாக்கெட் அளவு கொடுத்தால் டெய்லர்கள் காசுக்காக தைக்கின்றார்கள்.
பண்ணி ஆ. ஓ.
ஆம்பளை நான் போய் அளவு கொடுத்தா பூரா கோட்டுக்கு தானடா தைக்கிறேன். சத்திய சோதனை.
ஆஹா.
உடம்பு பிட்டாக வேணும் என்று துண்டை அமைக்கினேன்.
எதுல?
ஜாக்கெட்டுக்குள்ளே மூச்சு விட முடியலடா.
சரி. ஆஹா.
வாழ்க்கை பூரா ஆம்பளைகள்லாம் ஜாக்கெட்டு போட்டு படுத்தா
என்ன வெட்டி ஒரு மாதிரி அவனை பின்னாடியே தர்றானே என்னவா?
அவன்தான் ஏரியா பொட்ட வரைக்கும் பையன். அவர் லாட்ஜிலே மாமா வேலை செய்கிறார்.
சரி சரி.
இங்கேயும் அதை தடவி விட்டு போகிறான் என் பெட்டக்ஸை.
ஆ ஆ.
நானும் ஒரு ஆம்பளையடா துப்புக்கட்டவளை. உனக்கு விஷயம் தெரியுமா முருகா?
என்னம்மா என்னம்மா?
நான் கற்புகளை இழந்து விட்டேன்.
எப்ப கப்ப எப்ப இழந்த?
என்னடா மளிகை கடையில் கிறிஸ்துமஸ் பழம் கேட்குற மாதிரி கேட்குறேன்.
கப்பல் இழந்தியா கற்ப இழந்தியா?
கற்பை, பெண்களுடைய கற்பு உயிருக்கு மேலாத என்று உச்சத்திலே எழுதிவிட்டு சென்றார்கள் முன்னவர்கள்.
அப்படி சொல்லு நல்லா. சரி. ஆமா.
என் வாழ்க்கையிலே நடந்த சோகத்தை சொல்லுகிறேன்.
என்னம்மா அப்படி நினைச்ச உனக்கு?
உன் குறும்பி கதை எடுத்து கேள்.
சரி சரி சொல்லுமா, நான் கேட்கிறேன்.
எங்க அப்பா எங்கெங்கேயே எனக்கு புருஷன் பார்த்தார்.
சரி, பொம்பளை புள்ள புருஷன் பார்க்கணும்ல.
புருஷன் என்றால் கணவன்.
ம்.
கட்டிய கணவனை தேடுவதற்காக காடுகரையெல்லாம் சென்றேன்.
சரி.
ஒரு பய கூட கிடைக்கவில்லை.
உன்னைய பார்த்தா?
100 நாள் வேலை செய்கிறேன் கூட என்னை சத்த வேலை செய்ய வரவில்லை.
சரி.
காரணம், நான் ஒரிஜினல் பொம்பளை இல்லையோ.
ம். ஏய், அதெல்லாம் நல்லா இருக்கா பொம்பளை?
நல்லா இருக்கனா?
ம்.
எங்க அப்பா பசு டிரைவரை கல்யாணம் செய்து வைத்தார்.
நல்லா தானே வண்டி ஓட்டிருப்பாரு.
நல்லா புடுங்கினான்.
என்னம்மா?
4 வேலி சாலையில் செல்வார், நம்மளை நன்றாக படுக்க வைத்து அப்படின்னு நினைத்தேன்.
சரி, பைபாஸ்ல
சண்டாளை குறுக்கு வலை சாலையில போய் என்னை குறுக்க ஒடித்து விட்டார்.
என்னம்மா உன்னைய
பஸ்ஸில் நடந்தது மாதிரி பஸ் நைட்ல செய்து விட்டான் அந்த ஈமம் பிடிச்ச பையன்.
என்ன பண்ணாப்ல?
காலையில் 5 மணிக்கு விழித்து பசுக்களை நன்றாக அலசிவிட்டு துண்டை வைத்து கண்ணாடியெல்லாம் துடைத்து விட்டு சூடஞ்சாம்பிராணி காமிச்சுத்தான் வண்டியை சாவி போட்டு கீரை போட்டு இயக்குவான்.
இல்லையா? ஆமா, அவன் தொழில் அது. ஆமா, டிரைவர் அப்படிதான் பண்ணுவாங்க.
அதே போல் பஸ் நைட்டிலே நான் பப்பரப்பா என்று படுத்து கிடந்தேன்.
சரி,
கவட்டுக்குள்ளே 2 கிலோ சூடத்தை வச்சு கொளுத்திட்டான்.
என்னாச்சு கடைசியில?
மசுறு மட்டையெல்லாம் கருகி விட்டது, கால் மயிர்கள்.
சரி சரி சரி
ஆத்திரமடைந்து அண்ணாந்து பார்த்தேன்.
சரி.
ஆஹா, புகமூட்டம் தாங்கவில்லை, மயங்கி படுத்து விட்டேன்.
தப்பிச்சு ஓடிலான்னு பார்த்துருக்க.
நம்ம கணவர் தான் பசு டிரைவர் உள்ளே மூட்டம் போடுகிறான் என்று நினைத்தேன்.
சரி சரி.
நல்ல வேலை,
கொசுக்கு போட்டுருவாமா?
நல்ல வேலை பசு டிரைவரை கல்யாணம் பண்ணி சூடத்தை உள்ள வச்சேன்.
ஆ, இது நல்ல வேலையா போச்சு போ.
கிணறு கிணறு வெற்றவனை கட்டியிருந்தேன்.
ஏன்
கிணத்தோடிய வச்சிருப்பான்.
அப்ப அங்கிட்டு அங்கிட்டு.
இப்படியெல்லாம் செய்யாதடா பொட்ட வரைக்கும் என்று சொன்னேன்.
சரி,
நான் அசந்து தூங்கி விட்டேன் நள்ளிரவிலே.
என்ன பண்ண?
என் புருஷன் கதவன் அரிப்படுத்தவன் முதல் முதல்ல திருமணானவன் காய்ச்சப்பாட்டு இருக்குமல்லவா, இது முதுவை பரட்டு பரட்டு என்று சொரிந்தான்.
ம், டிரைவர் இல்லையா அவனு? உன்னைய கூப்பிட்டுருக்கேன்.
நம்ம புருஷன் தான் சொல்கிறார் என்று வெக்கமில்லாமல் நானும் இழுச்சு கொடுத்தேன்.
எதை வேற?
முதுவை கையை சொரிஞ்சார்.
சரி சரி. ஆ
புண்ணுகளில் உள்ள பக்குகளை அகற்றுகிறான் என்று நினைத்தேன்.
சரி.
எனக்கு தலைமுடி தரைக்கு தொங்கும்.
நிறைய இருக்குமா உனக்கு முடி?
வீட்டுக்குள்ளே சென்றேன் என்றால் குப்பைகள்லாம் அந்த முடியிலேயே அப்புறப்படுத்தி விடுவேன்.
ஓ, அவ்வளோ தூரம் முடி. சரி,
ரொம்ப நேரமா என் புருஷன் மயிரை பிடிச்சிட்டு சுரண்டிக்கிட்டே இருந்தேன்.
என்ன பண்ண?
நான் கூட பேன் எடுக்கிறியான்னு நினைச்சு அசந்து தூங்கி விட்டேன்.
சரி,
சண்டாலே தூக்கத்திலே கனவு கண்டிருக்கிறான் பைபாஸில் பசு ஓட்டுவது போல்.
என்ன பண்ண?
மயிரை கீரை என்று நினைத்து இறுக்க பல்லுக்கிட்ட கடிச்சு போறான்டா. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு டாப் என்றான்.
ஆஹா, அது பின்னாடி திரும்ப வேற.
டோப்பு மஜரை பூரா பிடுங்கி விட்டான்.
அதான் அந்த உச்சமா போறான்.
பூரா மஜரை அத்து விட்டான்.
சரி,
ஆனா நல்ல வேலைடா கீரைன்னு நினைச்சு மசத்தை பிடிச்சி ஆட்டினேன்.
நல்ல வழியா போச்சு.
கனவுல எதிர்த்தாப்படம் மணல் லாரி வருதே பிரேக்குன்னு நினைச்சு என் சங்குல மிதிச்சுட்டேன்.
அப்புறம் சங்குதே உனக்கு.
எனக்கு நேரம் சொந்தக்காரங்க எல்லாம் நீர்மலை எடுத்து வந்திருப்பாங்க. சரி என்று அவனை டைவர்ஸ் செய்து விட்டேன்.
சரி,
நான் ஒரு அரிப்படுத்த சிரிக்கை அல்லவா.
ஆமாமா.
அடுத்து எங்க அப்பாவிடம் எனக்கு நீக்குறக்காரன் வேணும் வேணும் என்று ஒத்தக்காலில் நின்றேன்.
மறுபடியும்
மறுபடியும் எங்க அப்பா பசு டிரைவரை கல்யாணம் பண்ணி வைத்தவர் கன்றைட்டும் திருமணம் செய்து வைத்தார். நன்றாக பசுகளை சீட்டை கிழிக்கிற மாதிரி டிக்கெட்டை கிழிக்கிற மாதிரி என் பாடியை கிழித்து விட்டார்.
ஐயோ, இப்ப எதை போட்டிருக்கியா?
இப்ப ரைஸ் முள்ளு மாவரைக்கிற துணியை ரெண்டா மடிச்சு அடிச்சு போட்டிருக்கேன்.
சரி,
யாருக்கு தெரிய போதா?
தெரியாது தெரியாது.
ஆனா கண்டக்டர் நல்ல வேடம் நல்லா வச்சேன்.
அவனாச்சும் ஒழுங்கா வச்சுக்கிட்டான உனைய? என்னம்மா
வீட்டு படியில் நிக்க விட மாட்டேன்.
ஏன்
படியில் நிக்காத உள்ளவோ உள்ளவோ சீட்டு இருக்கு உள்ளவோ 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 வீட்டு படிக்கட்டில் நிக்க விட மாட்டேன்.
அவன் பழக்கம்? சரி,
மொட்டை மாடியிலே குளித்து விட்டு கூந்தலை உணர வைத்தால் டாப்பில் நிக்காத லைன் தட்டு உள்ளவா, லைன் மொத்தம் ஈர் லைனா இருக்கு டாப்பு.
ம்,
நள்ளிரவிலே அசந்து தூங்கி கொண்டிருந்தேன்.
சரி,
சடக்கு என்று என் புருஷன் கன்றைட்டு படியில் நிற்காத உள்ளவோ என்று தள்ளிவிட்டான்.
தள்ளி விட்டு
கட்டிலிருந்து கீழே விழுந்தேன். மூக்காந்தனிட்டான் அடித்தது.
அவனை டைஜஸ்ட் பண்ணிட்டியா இருக்கியா?
இப்போ ஒரு பயல விரும்புறேன்.
யார் அவன்?
இரண்டு பேரும் மாதிரி நான் உன் வாழ்க்கையை விட்டு போக மாட்டேன், கடைசி வரைக்கும் கூட இருப்பேன் என்று சத்தியம் செய்து என் கழுத்திலே 3 முடிச்சு போட்டான்.
அப்ப நல்லவனா தான் இருப்பேன்.
காலையிலே பாத்திரத்தை விளக்கி விட்டு சன் டிவியிலே சீரியல் பார்த்து விட்டு செத்த அசந்து படுத்தேன்.
சரி, டேய் காலையில் விட்டேன்.
கால்களை விட்டு விட்டான். அவன் மாட்டாசுபத்திரி கமௌண்டராக வேலை பார்த்திருக்கிறான்.
ஆஹா,
மாட்டில் இளங்கொடி இருக்கிறது போல என் கொடி அக்க தெரிஞ்சான். இப்பொழுது நான் சோகத்திலே ஆழ்ந்திருக்கிறேன்.
சரி,
சோகத்துக்கெல்லாம் மகிழ்ச்சியாக ஒரு தோழி உள்ள இருக்கிறாள். அவரை அழைக்கிறேன்.
இந்த கூட்டத்தில் யாராச்சும் பாரு ஒருத்தர் கல்யாணம் முடிச்சிருவோம்.
கண்ணே கண்ணே என் நவமணியே உன்னை காணாமல் கண்
ஏன் நிறுத்திவிட்டாய்? உனது இன்பம் என்னும் பாட்டு வெள்ளத்தில் இணைந்திடுவதற்கு ஓடோடி வந்த என்னை ஏமாற்றி விடாதே. பாடு ராதா, பாடு.
பாடி என்ன பாடினாலும் அதே சம்பளம் தான் கொடுப்பாங்க. கண்ணே நீ கோவித்துக் கொள்ளாதே முருகா.
இல்லை, எங்கேயும் வேணா அப்படித்தானே சொல்றேன், அதனால கேட்கணும்.
நாடகத்தை 1950க்கு இழுத்துட்டு போயிட்டேன் பத்தியா. கண்ணே மேனி நன்றாக இருக்க வரைக்குத்தான் மோப்பநாய் போல ஆம்பளைகள் வருவார்கள்.
ஆம்,
உன் மேனி சுருங்கி விட்டால் உன்னைய புழுக்க வரக்க கூட எவனும் கூப்பிட மாட்டான்.
அதனாலதான்
என்ன இருக்க
ஆட்டு
ஆட்டு பிள்ளைங்க
அப்படி சொல்லு.
இருக்கு வரைக்கும் சுருட்டிக்கோ, பேசுற வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கோ.
இப்பெல்லாம் நான் ஃப்ரீ கால் ஜியோ போட்டாச்சு.
கண்ணே இளங்கொடி
ஏய் பூங்கொடி.
ஏய், என் பேர் பூங்கொடி.
பூங்கொடி, உன்னை பார்க்கின்ற பொழுது எனக்கு பொசு பொசு என்று வருகிறது.
உன்னை பார்த்தா எனக்கு.